வணக்கம். Manarkeniயில் tnpsc பொது தமிழில் tnpsc new syllabus wise பொது தமிழ் அலகு 2ல் 15 கேள்விகள் தேர்வில் கேட்கப்படும்னு கரண்ட்டாக வந்த நியூ சிலபஸ் நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு பகுதி தான் ஓர் எழுத்து ஓர் மொழி. உயிரெழுத்து ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ. உயிரெழுத்து ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ. மகர வரிசை மா, மி, மு, மே, மோ. மகர வரிசை மா, மி, மு, மே, மோ. தகர வரிசை தா, தி, து, தே, தை. தகர வரிசை தா, தி, து, தே, தை. பகர வரிசை ப, பு, பே, பை, போ. பகர வரிசை ப, பு, பே, பை, போ. நகர வரிசை ந, நி, நே, நை, நோ. நகர வரிசை ந, நி, நே, நை, நோ. ககர வரிசை கா, கு, கை, கோ. ககர வரிசை கா, கு, கை, கோ. சகர வரிசை சா, சி, சே, சோ. சகர வரிசை சா, சி, சே, சோ. வகர வரிசை வ, வி, வை, வவ். வகர வரிசை வ, வி, வை, வவ். யகர வரிசை யா. யகர வரிசை யா. குறில் எழுத்து நோது. குறில் எழுத்து நோது. ஓர் எழுத்து ஓர் மொழி அதன் பொருள். ஆ பசு. ஆ பசு. ஈ கொடு. ஈ கொடு. உ இறைச்சி. உ இறைச்சி. ஏ அம்பு. ஏ அம்பு. ஐ தலைவன். ஐ தலைவன். ஓ மடகு நீர் தாங்கும் பலகை. ஓ மடகு நீர் தாங்கும் பலகை. கா சோலை. கா சோலை. கு பூமி. கு பூமி. கை ஒழுக்கம். கை ஒழுக்கம். கோ அரசன். கோ அரசன். சா இறந்து போ. சா இறந்து போ. சி இகழ்ச்சி. சி இகழ்ச்சி. சே உயர்வு. சே உயர்வு. சோ மதில். சோ மதில். தா கொடு. தா கொடு. தீ நெருப்பு. தீ நெருப்பு. தூ தூய்மை. தூ தூய்மை. தே கடவுள். தே கடவுள். தை தைத்தல். தை தைத்தல். நா நாவு. நா நாவு. நீ முன்னிலை ஒருமை. நீ முன்னிலை ஒருமை. நே அன்பு. நே அன்பு. நை இழிவு. நை இழிவு. நோ வறுமை. நோ வறுமை. பா பாடல். பா பாடல். பூ மலர். பூ மலர். பே மேகம். பே மேகம். பை இளமை. பை இளமை. போ செல். போ செல்.
மா மாமரம், மா மாமரம். மி வான், மி வான். மு முப்பு, மு முப்பு. மே அன்பு, மே அன்பு. மை அஞ்சனம், மை அஞ்சனம். மோ முகத்தல், மோ முகத்தல். யா அகலம், யா அகலம். வ அழைத்தல், வ அழைத்தல். வி மலர், வி மலர். வை புல், வை புல். வவ் கவர், வவ் கவர். நோ நோய், நோ நோய். து உன், து உன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.